ஹாய் மக்களே, வணக்கம். இப்படி ஒரு வீடியோவை நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே சென்னையில் நல்ல மழை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் கொஞ்சம் பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக ரொம்ப நிதானமாக பெய்யுது. படபடன்னு வந்துட்டு டக்குன்னு போகாமல் ரொம்ப நேரமாக பெஞ்சிட்டே இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் நம்மளோட டேபிள் ரோஸ். ரெயின்லிலாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெஞ்ச மழைக்கே வந்து மொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு. பார்ப்போம் எவ்வளோ மொட்டுகள் வைக்கிதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கே பாருங்கள் நம்மளோட டேர்ட்டில் வைன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு டேர்ட்டில் வைன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ளுமேரியா சூப்பராக க்ரோ ஆகிட்டு இருக்கு பாருங்கள். எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். வச்ச அஞ்சு ஸ்டிக்ஸ்லேயுமே வந்து சூப்பராக தளிர் வந்துட்டுருக்கு. அஞ்சு ஸ்டிக்ஸ் வச்சே அஞ்சுமே சூப்பராக க்ரோ ஆகிட்டுருக்கு பாருங்கள். இந்த லீஃப் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. அப்படியே இந்த சைடு வந்தோன்னா நம்மளோட அடினியம் மழைக்கு சூப்பராக இருக்குது. மழையை என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. மொட்டு பாருங்க, தெரியுதா? லெமனோட மொட்டு. அந்த சைடு ரெண்டு மொட்டு இருக்குது. பிங்க் வேலண்டைன். உங்கள் ஊர் சைடெலாம் எப்படி இருக்குது மழையா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க பிங்க் சுவாசிக்கம் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. எந்த கார்டனருமே இப்படி ஒரு வீடியோ பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல மழைக்குள்ளே நான் கொடை பிடிச்சிட்டு எடுத்துகிட்ருக்கேன். இது பாருங்க நியூ வெரைட்டி டாய். டாய் கொத்து கொத்தா பூக்குது. இங்கே பாருங்க மாயா. மாயாவில் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னொரு மொட்டு விடியறதுக்கு வந்து ரெடியாக இருக்குது. இது ஒரு எல்லோ வெரைட்டி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழையில் ஒரு வீடியோ பண்ணணும்னு சின்னதாக ஆசை, வீடியோ எடுத்தாச்சு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.